வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளசாராயம் சம்பவம் குறித்து தான் நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவினர் தமிழக மீடியாக்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஆதாரத்தோட சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அப்படி என்ன விமர்சனம் அப்படின்னா, நேற்று காலையிலிருந்தே கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து பரபரப்பாக சோசியல் மீடியாவில் எல்லாரும் வந்து ஷேர் பண்ணிக்கிருக்கோம், பேசிக்கிருக்கோம். நேற்றே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்லாம் நேற்று மதியானமே பெரிய ஒரு அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்திருந்தாரு. முத்துசாமி அவர்கள், மதுவிலக்கு மினிஸ்டர் முத்துசாமி அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு நேற்றே அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்தாரு. பல அரசியல் கட்சி தலைவர்கள் அறிக்கையெல்லாம் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் என்ன பண்ணியிருக்கணும், சாயந்தரம் வந்து விவாத நிகழ்ச்சி வந்து நடத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த விவாத நிகழ்ச்சியில் இந்த டாபிக் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்கணும். கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் தொடர்பாக, அந்த விவகாரம் தொடர்பாக இது மாதிரி ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து நடத்திருக்கணும். போன வருஷமே விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா மரக்காணம் பகுதியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இருபதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சு ஒரு வா ஒரு மாதம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள இப்போ இன்னொரு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அனாலிசிஸ் பண்ணுறதுக்காக ஒரு விவாத நிகழ்ச்சியை நடத்திருக்கணும். ஆனால் எந்த மீடியாவும் விவாத நிகழ்ச்சி நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அடுக்கடுக்காக, கூடவே அதிமுகவினரும் அடுக்கடுக்காக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நியூஸ் பேரை சொல்லி நேற்று என்ன தலைப்பில் வந்து விவாதம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டையே பாஜகவினர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் மாலை முரசுலேருந்து ஆரம்பிக்கலாம். மாலை முரசு பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் குறித்து அவங்க ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து நடத்தியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூஸ் செவன், நியூஸ் செவனுடைய அந்த நிகழ்ச்சி பேர் கேள்வி நேரம் அப்படிங்கிறது அந்த நிகழ்ச்சி பேர். பலவீனமான கூட்டணியா என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக்ல இங்கே தமிழகத்தில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்துருக்கு, அதை பற்றி செய்தி போடாமல் பலவீனமான கூட்டணியா என்டிஏ அப்படின்னு நியூஸ் செவன் வந்து விவாத நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அடுத்து புதிய தலைமுறை நேர்பட பேசியிருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து அவங்க வந்து விவாத நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. தந்தி டிவி இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்சி வந்து கவிழும், ராகுல் காந்தி கணிப்பு, அரசியலா ஆதாரமா அப்படின்னு தந்தி டிவி விவாத நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. சன் நியூஸ் சொல்லவே வேண்டாம். சன் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி களம் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த விவாத நிகழ்ச்சியுடைய பேரு. சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மீண்டும் உச்சமடைகிறதா தலைமை யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிபேட் நடத்தியிருக்காங்க. நியூஸ் எயிட்டீன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய விவாத நிகழ்ச்சி பேரு சொல்லதிகாரம் அப்படிங்கிறது அவங்க விவாத நிகழ்ச்சியுடைய பேரு. அவங்க நீட் தேர்வு இருக்கு பார்த்தீங்களா, நீட் தேர்வு எதிர்ப்பு இந்தியா முழுவதும் பரவுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன் வந்து டிபேட்டை வந்து நடத்தியிருக்காங்க. சத்தியம் டிவி இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடக்கும் ட்ரெயின் விபத்துகள், இதுக்கு என்ன காரணம், பொறுப்பேற்க போவது யார் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவி இந்த டிபேட் இந்த தலைப்புல டிபேட் நடத்தியிருக்காங்க. இந்த தலைப்புல எல்லாம் டிபேட் நடத்தக்கூடாதா அப்படின்னா நடத்தட்டும். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன, தமிழ்நாட்டில் நம்ம ஊர்லேயே அவ்வளோ ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வெஸ்ட் பெங்காலில் நடந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் குறித்து விக்கிரவாண்டியில் நடக்கக்கூடிய அந்த இடைத்தேர்தல் குறித்து, அடுத்து என்டிஏ உடைய அந்த கூட்டணி வந்து முறிஞ்சிருமா, இது குறித்தெல்லாம் விவாதத்தை வந்து எதுக்காக நடத்தணும், இப்போ என்ன கரண்டாக என்ன இப்போ ஒரு இஷ்யூ போய்க்கு இருக்கு, அதை பற்றி பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அதிமுகவினர்லாம் கடுமையாக தமிழக மீடியாக்கள் குறித்து கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. பொதுவாக பிஜேபி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக பெரிய ஒரு எதிர்ப்பு அலை வர மாதிரி எந்த ஒரு செய்திகளையும் தமிழக மீடியாக்கள் வந்து போட மாட்டாங்க. ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதெல்லாம் கண்டுக்காம மாதிரி தான் இருப்பாங்க, கண்டுக்க மாட்டாங்க. இதே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் எங்கேயோ ஒரு மாநிலத்தில் ஒரு மூலையில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை எடுத்து இங்கே உட்காந்து விவாதம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. நிலைமை ரொம்ப சீரியஸாக போன பிறகு பொதுமக்களே இது குறித்தெல்லாம் பரவலாக பொதுமக்களே பேச ஆரம்பித்த பிறகுதான் விவாதத்தை வந்து நடத்துவாங்க. அப்படிதான் நான் மழை வந்துச்சு பார்த்தீங்களா, சென்னையில் வந்து மழை பெஞ்சது, தென் மாவட்டங்களில் மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா. அந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இது மாதிரி மழைநீர் வடிகால் பணிகள் அத்தனை பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு, இத்தனை பர்சன்டேஜ் முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் சொன்னாங்க. கண்டிப்பாக எவ்வளோ பெரிய மழையையும் சென்னை தாங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பேஞ்ச மழையில் கடுமையாக பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்களா? ஃபஸ்ட்டு மீடியாக்கள் அமைதி காத்தாங்க. ஆனால் பொதுமக்களே சோசியல் மீடியா மூலமாக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்ச பிறகு வேற வழி இல்லாமல் இதுக்கு மேலேயும் அமைதியாக இருந்தால் அப்பட்டமாக தெரிஞ்சு போயிரும்ல, யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போயிரும்ல. அதனால வேற வழி இல்லாமல் மீடியாக்கள் வந்து அதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி தான் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமும் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அமைதியாக இருந்தாங்க. இப்போ அந்த பலி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதை வந்து டச் பண்ணிருச்சா, எல்லாருமே அதை பற்றி தான் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வேற வழி இல்லாமல் தமிழக மீடியாக்கள் எல்லாமே இதை பற்றி செய்திகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. நேத்தே போட்டிருக்கணும்ல, விவாதம் நடத்திருக்கணும்ல, ஏன் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இது எல்லாத்தையும் அடுக்கடுக்காக கேள்விகளாக வந்து முன்வைக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள், பத்திரிகைகள் பெரும்பாலும் ஆளும் கட்சிக்கு சார்புடையதாக இருக்கு, திமுகக்கு சார்புடையதாக இருக்கு அப்படிங்கிறது மறுபடியும் புருவாயிருச்சு பாருங்க அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ திமுகவினர் மற்றும் பிஜேபி இடையே ஒரு பெரிய டிபேட் இந்த டாபிக்ல வந்து நடக்குது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளையும் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் குறித்து ஒரே வார்த்தையில தமிழக மீடியாக்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒரே வார்த்தையில கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவுகளாக போடுங்க.